தமிழராட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். நேத்தி அக்கா காளியம்மாள் அவர்கள் வந்து விவாத மேடை நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. சீமான் அவர்கள் சொன்னதுனால அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு செம்மையாக சம்பவம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆளூர் ஷானவாசை வந்து கதற விட்டுருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். அதில் முக்கியமாக ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் நிறைய பேசிட்டு வந்துட்டு இருந்தார். அப்போ நடுவில் அவர் பேசும்போது வந்து ஒரு விஷயத்தை முக்கியமாக சொல்லியிருந்தார். அதாவது 200 வருஷம் திமுக 200 வருஷமாக இருந்த அடிமைத்தனத்தை நாங்கள் இப்போ தான் ஒழிக்கவே போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ இந்த 50 வருஷம் என்ன பண்ணீங்க அப்படின்ற கேள்வியை வந்து சடக்குன்னு முன் வச்சிட்டாங்க. அந்த கேள்விக்கு பதிலே இல்லாமல் ஒரு மாதிரி முடிச்சார் அவர் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து சரியான கேள்விகளை அக்கா காளியம்மாள் அவர்கள் முன் வச்சாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திமுக சார்பாக கலந்துக்கிட்ட அவர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முனைவர் சபாபதி மோகன் அவர்கள். அவரை வந்து அவர் வந்து கத்துறாரு, திட்டுறாரு, ஏன் கத்துறாரு. அக்கா காளியம்மாள் அக்கா உட்காந்து சம்பவம் பண்ணாங்க அப்படின்னே சொல்லலாம். திமுகவினர் வந்து நாம் தமிழர் கட்சியினர்கிட்ட வந்து பேச முடியாத நிலைமை வந்துடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஒரே ஒரு காளியம்மாள் தான் இந்த சம்பவம் பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அங்கே இருந்தவங்க கம்யூனிஸ்ட் இருந்தாங்க, பாமக இருந்தாங்க, அதுக்கப்புறம் வந்து அதிமுக இருந்தாங்க, திமுக இருந்தாங்க, எல்லாரையுமே சம்பவம் பண்ணாங்க. அதாவது கம்யூனிஸ்ட், திமுக, ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 3 பேரும் ஒன்றா நிற்கையில் இந்த பக்கம் வந்து நாம் தமிழர் தனித்து வந்து என்ன பேச போகிறாங்க இவங்க 3 பேரும் நம்மளை பேச விட மாட்டாங்கன்னு நினைக்கிற நேரத்தில், அதுவும் இல்லாமல் ஆங்கருமே வந்து சப்போர்ட்டாக யாருக்கு பேசுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து திமுகவுக்கு சப்போர்ட்டாக தான் பேசினார். நிறைய இடத்துல நான் கவனித்தேன். அப்படியும் சேர்ந்து வச்சு சம்பவம் பண்ணியிருந்தாங்க, தெறிக்க விட்டுருந்தாங்க. தெறிக்க தெறிக்க ஓடை விட்ட காளியம்மாள் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சம்பவம் பண்ணியிருந்தாங்க. லைவ்ல பார்க்காதவங்க மிஸ் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா வந்து லைவ்ல செம்மையாக இருந்தது பார்க்குறதுக்கு. இப்போ கூட ஒன்றும் இல்லை, புதிய தலைமுறை யூடியூப் சேனலில் அந்த வீடியோ ஃபுல் வீடியோ இருக்குது, கண்டிப்பாக போய் பாருங்கள், செம்மையாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.